கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாளில் ஒரு அருமையான வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயா 55வது அதிகாரம் 8வது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாம நினைக்கிறதான நினைவுகள் எப்படி இருக்கும்னா, உடனே அந்த காரியங்கள் நடந்து விட வேண்டும், அது எப்படியாகிலும் நிறைவேற வேண்டும் சொல்லி எதிர்பார்த்து அது நிறைவேறுவது வரை நம்ம நிறைய முயற்சிகளை எடுக்கிறோம். ஆனா அது நடக்கலன்னு சொன்னா நம்ம ரொம்பவே சோர்ந்து போயிடுறோம். நம்முடைய வாழ்க்கைய, நம்முடைய வழிகளை, நம்முடைய எண்ணங்களை, சிந்தனைகளை கர்த்தருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போமானா, அவர் நம்முடைய நினைவுகளை காட்டிலும் அவருடைய நினைவுகள் மிகவும் பெரிதானதாய் ஆசீர்வாதம் உள்ளதாக கூட இருக்கும். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கிறதா இருக்கும். நாம நினைத்ததை விட நம்ம குறித்து கர்த்தர் நம்மை நினைத்து வைத்த நினைவுகள் பெரியவைகளா இருக்கிறது. உங்க வழிகளையும் உங்க நினைவுகளையும் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க.